அண்ணாமலை வந்து ஊழலுக்கு எதிராக ஒரு நடைபயணம் போனார்ல, அதுவே வந்து ஆருத்ராவில் செஞ்ச முறைகேட்டின் வழியாக வந்த படத்துல தான் அவர் வந்து டெய்லி நடைபயணம் போயிருக்கிறாருங்கிற தகவலை அவன் கட்சிக்காரனே சொல்றான். அப்ப அப்ப இவர்களுடைய சோர்ஸ் எங்க இருக்கு? Amar Prasad Reddy, Harish, R K Suresh என்பதெல்லாம் புனை பெயர்கள். அண்ணாமலை தான் இதனுடைய உண்மையான குற்றவாளி. அண்ணாமலை அந்த விசாரணை வளையத்திற்குள் வருவதற்கு வெகு தூரம் இல்லை. ஏன்னா காவல்துறை வந்து சாட்சியங்களின் அடிப்படையில் மட்டும்தான் ஒருவரை அணுக முடியுங்கிறதுனால தக்க தருணத்திற்காக காத்திருக்கிறார்கள். அண்ணாமலை என்ன செய்கிறார் என்பதை KT Raghavan பார்த்து கொண்டே இருக்கிறார்.
எப்போ மாட்டுவாருங்க?
ஆமா, KT Raghavan உடைய ரகசிய அறையில் எப்படி அவர் கேமரா வைத்தாரோ, அதனால அவரின் தவறுகள் என்னவாக இருக்கிறது என்பதை அமித்ஷாவிற்கு தகவல் சொல்லுகிற இடத்துல KT Raghavan இருக்கிறார். அதனால ஆருத்ரா மோசடியில அண்ணாமலை விரைவில் சிறைக்கு போவார். ஏன் வந்து நீங்கள் வந்து இந்த அமலாக்கத்துறை வந்து இந்த ஆருத்ரா மோசடியினுடைய இந்த விசாரணை ஏன் கையில் எடுக்கவில்லை? ஏன் அது குறித்து நீங்கள் எதுவுமே எந்த நடவடிக்கையும் இல்லை? எங்கெங்கோ போகிறீங்கல்ல, மிஸ்டு கால் கொடுத்தோன்னே சேரக்கூடிய ஒரு எளிமையான அரசியல் கட்சி அது பாஜக, பிஜேபி தான்.
அது பிஜேபி தானே?
இவ்வளவு எளிமையான ஒரு அரசியல் கட்சி இருக்கிற போது ஏன் நம்ம அந்த ஒரு உயரத்துக்கு வர முடியாது என்கிற இடத்துக்கு அவர் உடனே வந்துட்டார். ஓபிசியுடைய தலைவராயிட்டார். பண்ணையார் செய்த கொலைக்கு கூலியாளை கூட்டு கொண்டு போகிறது மாதிரி தான் ஆர் கே சுரேஷ் இருந்தார். RK Suresh வாயை திறந்தால், உண்மையை வந்து பகிரங்கமாக சொன்னால் எல்லாரும் சிறைக்கு போய் விடுவார்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆருத்ரா கோல்டு நிறுவனம் செய்த மோசடி, இந்த மோசடி வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு பெரிய பேசுபொருளை உருவாக்கிச்சு. குறிப்பாக ஏன்னா ஏன் இது பேசுபொருள் ஆச்சுன்னா, எப்பயுமே ஒரு மோசடி பண்ணுறாங்கன்னா அது ஒரு நிறுவனம் பண்ணோம், அதுக்கு பின்னாடி ஏதேனும் ஒரு பிஸ்னஸ் மேன் தான் இருப்பான். ஆனால் இந்த மோசடியில் மட்டும் பிஸ்னஸ் மேனை தாண்டி பல பேர் பொலிட்டிஷியனாக இருந்தாங்க. மிக முக்கியமான பொறுப்புகளில் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற மிக முக்கியமான கட்சிகளில் ஒன்றா இருக்கிற பாஜகவை சேர்ந்த பல பொறுப்பாளர்கள் இந்த நிறுவனத்தில் உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் இருந்தாங்க. இப்போ அந்த வகையில் ஆர்கே சுரேஷ் அவர்களும் அதில் ஒரு பேர் வருது. நடிகரும் தயாரிப்பாளரும் இருக்கிற ஆர்கே சுரேஷ் அவருடைய பேரும் வருது. பல நாள் தலைமறைவாக இருக்கார். தற்பொழுது சென்னைக்கு வந்திருக்காரு. விசாரணை நடந்துட்டுருக்கு. இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும்? இதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை என்ன? மக்கள் ஏன் தொடர்ந்து இந்த மாதிரியான மோசடி பேர்வழிகளை ஏமாறுறாங்க? இது குறித்தான உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இன்றைய வாழ்க்கை சூழல் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், ஆடம்பர தேவைக்கும் அத்தியாவசிய தேவைக்குமான நடுவிலே இருந்த ஒரு சுவர் இடிக்கப்பட்டு விட்டது. ஒரு காலகட்டத்திலே வந்து கலர் டிவி வைத்திருப்பவர் வந்து வசதியானவராக கருதப்பட்டார். ஏசி வைத்திருப்பவங்க ஒரு அறையில் ஏசி அறைக்கு வச்சிருந்தா அதை பயன்படுத்துகிறவர் வசதியானவராக கருதப்பட்டார். இன்றைக்கு நுகர்வு வந்து இஎம்ஐ சிஸ்டம் வந்ததற்கு பின்னால் வாழ்க்கை முறை வந்து வேகமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. எல்லாருமே டூ வீலர் வச்சிருக்கிறவங்க காருக்கு மாறுறதோ இதெல்லாம் ஒரு இயல்பான விஷயமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நுகர்வு வெறி அதிகமாக வந்து வாழ்க்கைக்குள்ளே வருகிற போதெல்லாம் அதை சமன்படுத்தக்கூடிய ஊதியம் வந்து பல பேருக்கு இருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. அதை வந்து சமன்படுத்தக்கூடிய ஊதியம் பல பேருக்கு கிடையாது, சம்பளங்கள் கிடையாது, தொடர் வேலை வாய்ப்பு கூட கிடையாது. இப்போ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா நல்ல சம்பளம் வாங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பணி உத்தரவாதம் கிடையாது. எப்பொழுது வேண்டுமானால் அந்த வேலையிலிருந்து அவங்க தூக்கி எறியப்படலாம். ஒரே ஒரு மின்னஞ்சல் வழியாக அவங்க வேலை நீக்கம் செய்யப்படுவாங்க. இதை நம்ம பல பேரை பார்த்துருக்கோம்.
கட்டாயம்
அதை நம்பி அவங்க வந்து கார் இஎம்ஐ கட்டிட்டு இருப்பாங்க, அதை நம்பி ஒரு வீடு வாங்கியிருப்பாங்க. அவங்களால அந்த அந்த வாழ்க்கை முறையிலிருந்து மீண்டு வரவே முடியாது. அதுலேயும் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, லோயர் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து என்னென்னா ஏறத்தாழ கனவுல தான் வாழ்கிறாங்க. இங்கு கடவுள் நம்பிக்கை என்பது கூட எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறதுனா, இந்த ஏழ்மையிலிருந்து நாம் ஒரு நாள் வெளியேறி விடுவோம், இந்த நோயிலிருந்து ஒரு நாள் நம்ம வெளியேறிடுவோம், நம்மளை ஏதாவது ஒரு தெய்வம் வந்து காப்பாத்திருங்கிறதுக்காக தான் கடவுளை கும்பிட்றான். பாஜக காரன் கும்பிட்ற கடவுள் வேற, பொதுமக்கள் கும்பிட்ற கடவுளுங்கிறவன் வந்து தன்னுடைய துயரங்கள்ல இருந்து விடுதலை செய்கிற கடவுள். அப்படிதான் மக்கள் வந்து அதை பார்க்குறான். இந்த மாதிரி ஒரு மோசமான லாக்டவுன் மாதிரியான ஊரடங்கு சூழல் வருகிற போது, எல்லாருக்குமே பண முடக்கம் ஏற்கிற ஏற்படுகிற போது, இந்த மனநிலையை பயன்படுத்தி கொண்டு இருபத்தஞ்சு சதவீதம் வட்டி தர்றோம், நீங்கள் ஒரு லட்ச ரூபா முதலீடு பண்ணால் போதும், உங்களுக்கு மாதம் நாங்கள் முப்பதாயிரம் ரூபா தருவோம் என்றெல்லாம் பல ஆசை வார்த்தைகளை காட்டி நீங்கள் பத்தாயிரம் ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணலாம் அவங்க தகுதிக்கு என்று இவர்கள் வந்து பெருவாரியான மக்களை வந்து இவங்க வந்து லட்சக்கணக்கான மக்களை வந்து சேர்த்திருக்காங்க. முதல் சில மாதங்கள் இந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா மிகச்சரியாக பணம் கொடுப்பாங்க. அந்த பணத்தை வாங்கி கொண்டவர் இருக்கான்ல, அவன் கட்டின ஒரு லட்ச ரூபால இருந்தா அந்த முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறான். அவனுக்கு அது தெரியாது. அவன் ஏதோ நம்ம காசு அப்படியே பத்திரமா இருக்கு, சேஃப்டியா இருக்கு, அவங்க எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவன் காசையே அவனுக்கு அவன் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டு, பாருங்க பாருங்க ஆருத்ரால வந்து நான் பணம் போட்டேன், இப்போ வந்து எனக்கு வருது அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆட்களை எல்லாம் இவங்க சேர்த்து சேர்த்து விடுவாங்க.
நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து
இது வந்து ஒரு செயின் பிஸ்னஸாக நடக்கும். நீங்கள் தொடக்கத்தில் சொன்னீங்க, இந்த மாதிரியான மோசடிகளுக்கு பின்னால் வந்து எப்பொழுதுமே வந்து தொழில் வணிகம் பிஸ்னஸ்மேன் தான் இருப்பாங்கன்னு சொன்னீங்க. அரசியலும் இப்போ பிஸ்னஸ் தானே. அதனால நீங்கள் சொன்னதை வந்து நம்ம இரண்டாக பார்க்க வேண்டியதில்லை. அரசியலுங்கிறது ஒரு சேஃப்டியான பிஸ்னஸ். இன்னைக்கு வந்து தொழிலதிபர் மல்லையா, விஜய் மல்லையா போன்றவர்களோ, நீரவ் மோடி போன்றவர்களோ பல்லாயிரம் கோடியை வந்து நீங்கள் வந்து தொழிலில் தோற்றுவிட்டோம் என்கிற மாதிரியான ஒரு கணக்கீடுகளுக்குள்ள வந்து காமிச்சிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி போக முடியுங்கிறப்ப ஏன் நம்மளால தப்பிச்சு போக முடியாது? ஒரு பன்னெண்டாயிரம் கோடியை வந்து மக்கள்கிட்ட வசூல் செஞ்சுட்டு நாம் ஏன் பத்திரமாக திரும்பி போக முடியாது என்று அவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். ஆருத்ராவினுடைய அந்த அதை திட்டமிட்டவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்திருக்குன்னா, ஆமா, அது பாஜக வந்து ஒரு பெரிய ஒரு இந்த மாதிரி ஆட்களை வழி அனுப்பி வைப்பதிலே வந்து பாஜக எப்பொழுதுமே முன்னிலை வைக்கும்.
ரோல் மாடல் மல்லையா.
அதனால பாஜகவினுடைய பிரமுகர்கள் அதற்குள்ளே இருக்கிற பட்சத்துல ஹரீஸ் போன்றவர்கள், அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறார்னா அதனுடைய முக்கியமான செயல் இயக்குநர்கள் ஒருத்தராக ஹரீஸ்ங்கிறவர் இருக்கார். அவர் அவருடைய வழியா வந்த பணத்துல தான் வந்து அண்ணாமலை வந்து நடைபயணம் போயிருக்கிறாரு.
அந்த வழி அவன் அண்ணாமலையினுடைய அந்த பெரிய மோடி வருகிற பொதுக்கூட்டங்கள்லாம் வந்து அவர் தான் நிதி கொடுத்துருக்கிறாரு. amar prasad reddy மூலமாக அந்த பணம் போயிருக்கு. ஒரு நூறு கோடி ரூபா வரைக்கும் வந்து அண்ணாமலைக்கு அதன் மூலமாக வந்து வருவாய் வந்திருக்கிறது என்றெல்லாம் வந்து பணம் புழங்குவதற்கான அந்த விஷயங்களை ஒருவருக்கொருவர் சிக்கல் வருகிற போது அந்த தகவல்கள் கசிய விடுகிறார்கள். அப்ப இதற்குள் யார் இருக்கிறார் என்று பார்த்தால் முழுக்க முழுக்க பாஜக இருக்கிறது. தமிழ்நாடு பாஜக வந்து அதிகாரத்திலே இல்லாத போதும் மேலே வந்து நாம் தான் வந்து ஒன்றிய அரசாக இருக்கிறோம், மத்திய அரசாக இருக்கிறோம் என்கிற அந்த அதிகாரத்தை காட்டி இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். அதனால அவர் ஹரிஸ் என்பவர் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு கூடிய அந்த நேரு ஸ்டேடியத்தில் நடந்த கூட்டத்தில் அறிமுகப்படுத்துவதற்காக அவர் அவர் வரவேற்பு குழுவிலேயே அவர் இருந்திருக்கிறாரு. பிரதமரை வரவேற்கக்கூடிய குழுவில் இருந்திருக்கிறாரு. இந்த பாஜக தான் சொல்லுகிறது ஊழலை ஊழலற்ற ஒரே ஒரு கட்சி பாஜக என்று அவங்களே தன்னை தானே சொல்லிக் கொடுக்குறாங்க.
மோடி மேல குற்றச்சாட்டு வைக்க முடியுமாலாம் கேள்வி.
அப்படிலாம் அவங்க கேட்பாங்க. ஆனா அண்ணாமலை வந்து ஊழலுக்கு எதிராக ஒரு நடைபயணம் போனார்ல, அதுவே வந்து ஆருத்ராவில் செஞ்ச முறைகேட்டின் வழியாக வந்த பணத்துல தான் அவர் வந்து டெய்லி நடைபயணம் போயிருக்கிறாருங்கிற தகவலை அவன் கட்சிக்காரனே சொல்றான். அப்ப அப்ப இவர்களுடைய சோர்ஸ் எங்க இருக்கு, இவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள்? நீங்க இன்னொரு அரசியல் நுட்பம் இருக்குது இதுக்குள்ள. தேர்தலில் தனித்து நிற்போம் தனித்து நிற்போம்னு அண்ணாமலை பேசுறாரு தெரியுமா, யாரு தெய்வம் தேவையில்லைன்னு. அதனுடைய உள்நோக்கம் என்ன தெரியுமா?
அவங்களோட செல்வாக்கு காட்டுறது தானே.
அது கிடையாது. நீங்கள் அதிமுகவோடு கூட்டணியோடு நின்றால் எத்தனை வேட்பாளர்களை நிறுத்த முடியும்?
ஆனால் ஒரு ஒரு நாற்பது தொகுதி இருக்குன்னா எம்பி தொகுதி ஒரு ப ஒரு பத்து கொடுக்கலாம் அதிகபட்சம்.
அஞ்சு சீட்டு ஆறு சீட் கொடுப்பாங்க, அதற்கு மேலே வாய்ப்பு இல்லை.
சரி, நான் பத்து சொல்லிட்டேன். சரி, ஆறு.
மிரட்டி வாங்கினால் கூட அஞ்சு சீட்டு ஆறு சீட் கொடுப்பாங்க.
ஆ சரி,
பத்தை தாண்ட முடியாது.
ம் பத்துக்குள்ள ஒன்று சொல்லு, அவ்வளோ.
பத்துக்குள் ஒரு எண்ணம், பத்துக்குள்ள நம்பர் ஒன்று சொல்லு அப்படின்னு ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அவ்வளோதான் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அதற்கு செலவழித்த கணக்கு காட்டுவதற்கும் நாற்பது தொகுதிகளில் செலவழிப்பதற்கு கணக்கு காட்டுவதற்கும் வேறுபாடு இருக்கிறதா இல்லையா? இப்போ எச் ராஜா என்ன செஞ்சாரு கடந்த முறை? தேர்தலுக்காக வந்திருக்கக்கூடிய பணத்தை பூராமே வச்சு நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டாருன்னு யாராவது நம்ம சொன்னோமா? சிவகங்கை மாவட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் தான் சொன்னான். நம்ம யாராவது சொன்னோமா? மாற்று கருத்துடையவர்கள் சொன்னோமா? திராவிட கழகத்துக்காரன் சொன்னோமா? பெரியாரிஸ்ட் சொன்னோமா? கம்யூனிஸ்ட் சொன்னோமா? யாருமே சொல்லலை. லோக்கல் பாஜகவில் இருக்கிறவன், காரைக்குடி நகரத்தில் வந்து பாஜகவில் இருக்கிறவன் என்ன சொன்னா, தேர்தல் நிதியிலிருந்து எடுத்து நாலு கோடி ரூபாய் வீடு கட்டிட்டார். ஆனால் எச் ராஜா ஒரு யதார்த்தம் தெரிந்தவர். தமிழ்நாட்டிலே பாஜக முளைக்காது என்பதை முழுமையாக நம்பக்கூடியவர் எச் ராஜா.
ஓ, நம்பிதான் இப்படி பேசிட்டு இருக்காரு.
ஆமா, அவர் நாலு கோடி வேஸ்டா போயிருமில்லங்க. அவர் வீடு கட்டுறதுனால வீடாது இருக்குங்க, தெருவுக்குள்ள போயிருமே அது எல்லாமே பூரா.
எலெக்ஷன் எலெக்ஷன் என்ன தோத்து போயிடுவோன்றதுக்காக வீட கட்டி
ஜ ஆமா, நீங்க காசு வந்து நீங்க பட்டுவாடா பண்ணியிருந்தா அவன் சரக்கு அடிச்சு நல்லா சாப்பிட்டு கோமாதா குலமாதா பாரத மாதான்னு சொல்லிக்கிட்டே அவன் பீஃப் பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பானா இல்லையா? அதானே நடக்கும். இப்பொழுது தொண்டர்கள் எல்லாருமே பெய்டு தானே. இப்போ நம்ம ஒரு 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 கார் புக் பண்ணது மாதிரி தானே. இப்போ ஓலா டாக்ஸி வந்து என்ன பண்ணோம் நமக்கு, எப்படி ஆன்லைன் பேமெண்ட்டா எப்படி கேஷாக கேட்குறான்ல, அது மாதிரி தானே தொண்டர்கள் வர்றேன். அப்போ ஒரு காலத்தில் வந்து கான்ட்ராக்ட்காரர்கள் வந்து தனியாக இருந்தான், கட்சிக்காரன் தனியாக இருந்தான். கான்ட்ராக்ட்காரன்ட்ட போய் நிதி கேட்பான், ஐயா கட்சி நடத்துகிறோம் பார்த்து செய்யுங்க, தேர்தல் கொடுங்கப்பான். இப்போ கான்ட்ராக்ட்காரனே எதுக்கு நம்ம ஏன் சும்மாவே கொடுத்துக்கிட்டு இருக்கணும், நம்மளே கட்சியில் மாவட்ட செயலர் ஆயிடலாம்ல அப்படின்னு அவன் உள்ளே வந்துட்டான். இப்போ கான்ட்ராக்ட்காரன் வேற கட்சிக்காரன் வேற இல்லைன்னு ஆயிடுச்சு. அரசியல் அடுத்த அப்டேட்டுக்கு போயிடுச்சு. அப்போ இருக்கும்போது என்ன செய்யணும்னா, இது மாதிரி ப பன்னிரெண்டாயிரம் கோடி வந்து அதற்குள் முறைகேடு நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு கிட்ட தான் வந்து வழக்கு பதிவுக்குள்ளே வந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு கோடி.
ஆமாம், சரியான சொன்னால் நீங்கள் அந்த அந்த எண்ணிக்கைக்குள்ளே தான் அது இருக்குது, வழக்கு பதிவுக்குள்ளே இருக்குது. இப்போ இதுக்குள்ளே ஆர்கே சுரேஷோட ரோல் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருந்த ஆர்கே சுரேஷ் இந்த கட்சியை வச்சு வந்து தம்பிகள் வசூல் பண்ணுறாங்க, நம்மளால் பண்ண முடியலையே அப்படிங்கிற வருத்தத்தில் நிறையா பணம் ரொட்டேஷன் ஆகிற ஒரு இடத்துல இருந்தால் தானே சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். ராமநாதபுரத்தில் வந்து ஜே கே ரித்தீஷ் வந்து ஒரே ஒரு ஓடாத படத்தை எடுத்து ஊர் ஊரா போஸ்டர் ஒட்டி டக்குன்னு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துட்டாரே, நம்ம ஏன் தலைவனாக முடியாது அப்படிங்கிறதுக்காக அவர் அரசியல் கூறுறாரு. இப்போ வேற கட்சியிலெல்லாம் நீண்ட நாள் பயணித்து கொள்கையெல்லாம் பேசி அவங்களோட எல்லாம் பயணித்து வர்றதுக்கு நாளாக வயசாயிரும்ல, ஷார்ட்கட்டாக வரணுமே, என்ன செய்யறது அப்படின்னா, தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே திறந்து வைத்திருக்கிற வாசலாக இருக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி எதுன்னா, ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும், உடனே அந்த கட்சியில் சேர்த்துக்குருவாங்க.
எனக்கு இங்க கேள்வி நாம்
நீங்கள் வேற எந்த கட்சியிலையுமே அவன் உண்மையிலே அவன் நல்ல ஆளா, அவன் எப்படி ஆளு, அவன் கட்சிக்கு வேலை செய்வானா, அவன் கொள்கை சார்ந்தவனா, அவன் எப்படிப்பட்டவங்கிற கேரக்டர் அனலைஸ் பண்ணுவாங்க.
இல்ல இது
மிஸ்டு கால் கொடுத்தவொடனே சேரக்கூடிய ஒரு எளிமையான அரசியல் கட்சி எது? பாஜக, பிஜேபி தான்.
அது பிஜேபி தானே,
இவ்வளவு எளிமையான ஒரு அரசியல் கட்சி இருக்கிற போது ஏன் நம்ம அந்த ஒரு உயரத்துக்கு வர முடியாது என்கிற இடத்துக்கு அவர் உடனே வந்துட்டார். ஓபிசியுடைய தலைவராயிட்டார்.
இருங்க, இங்க பிஜேபிக்கு வரதுக்கு முன்னாடி அவர் நாம் தமிழர் அணுகுனாரா? நாம் தமிழ்ல இருந்தாரா?
நாம் தமிழர் கட்சியில நீண்ட பயணம் பண்ணியிருக்கிறாரு. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அருகில் இருக்கிற சிவகங்கை மாவட்டத்துக்காரங்கிறனால எனக்கு அது தெரியும். அடையாளப்படுத்தி கொள்ள மாட்டாங்க சில பேர்.
வெளியில உள்ள
அரசியல்லையே அரசியல்ல இரண்டு வகை இருக்கு. நேரடி செயல்பாட்டாளராக இருக்கிறவங்க, கருத்தியல்வாதியாக இருக்கிறவங்கள அடையாளம் தெரியும், நிர்வாகத்தில் இருக்கிறவங்க அடையாளம் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சில பேர் என்ன செய்வான்னா, ஒரு கட்சி தலைவரோட அறிமுகம் வச்சிருப்பான், அவர் மூலமாக சில வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதுக்கு அவர் பின்னாடியே தெரிவான், அவனுக்கு எந்த அடையாளம் இருக்காது. அப்படியா அந்த ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கட்சியில் இருக்காரு. அந்த மாதிரி தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாமல் நாம் தமிழர் கட்சிக்குள்ள அவர் இருந்தார், தொடர்ச்சியாக இருந்தார். அதுக்கு நிறைய புகைப்பட ஆதாரம் இருக்குங்க.
இல்ல அவர் வெளியில வந்து
அவர் வந்து ரா ராமேஸ்வரம் வழக்குக்காக சீமான் வருகிற போதெல்லாம் அவரை வரவேற்கிற இடத்துல அவர் தான் இருந்தார், ஆர் கே சுரேஷ் தான் இருந்தார். அவருடைய உடன் பிறந்த சகோதரர் வந்து மாவட்ட அளவில் நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பில் இருந்தார். அதனால நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் அடிப்படை சித்தாந்தம் ஒன்றா இருக்கிறதுனால பக்கத்து பக்கத்து கட்சி தானே. அதிமுக திமுக போகிறோம், திமுக அதிமுக போகிற மாதிரியான ஒரு அருகாமையில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சி தானே அது.
இல்ல வசூல் பண்றதுல பிரச்சனை வந்ததால போனாரா இல்ல எப்படி? நீங்க
இல்லை, அவருக்கு போதிய வசூல் பண்ண முடியாதனால போயிட்டாரு.
இவங்க பண்ற அளவுக்கு நம்மளால பண்ண முடியாது,
ஆமா, நீங்க பாஜக மாதிரி கோடிகளில் புழங்க முடியாதுங்க. என்ன இருந்தாலும் தம்பிகள் வந்து ஈழத்தமிழர்கள்ட்ட கண்ணீர் சிந்தி வாங்குகிற காசு வந்து பாஜகவோடு ஒப்பிடும்போது மிக குறைவு தான், மலைக்கும் மடுவுக்குள்ள தூரம் தான்.
சொற்பமா தான் இருக்கும்.
அதனால அவர் ஒரு அரசியல் ரீதியாக தன்னை வள வளர்க்கணும் என்பதல்ல. அவர் நிறையா சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணணும், ப்ரொடியூசராக இருந்தார், நிறைய வேலைகள் செய்கிறாரு. அதுக்கு பாஜகவில் நிறையா பின்னணியில், ஏன்னா பணமதிப்பு நீக்கம் ஏற்பட்டதற்கு பின்னால் நிறைய கருப்பு பணத்தை அவர்கள் உண்மையிலேயே ஒழித்திருக்கிறார்கள். யாருடைய கருப்பு பணத்தை என்னால் ஆளுங்க ஏற்கனவே எதிர்கட்சியாக இருந்தவனுடைய கருப்பு பணத்தை எல்லாம் ஒழிச்சிட்டு புதிதாக நிறைய கருப்பு பணத்தை வந்து இவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த உருவாக்கப்பட்ட பணம்லாம் அந்த பணம்லாம் எங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னா சினிமாவில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த சர்க்குலேஷனுக்குள்ள நம்ம ஒரு ஆளாக வரணுங்கிறதுக்காக பல பேர் பாஜகவிற்கு பினாமிகளாக திரைப்பட தயாரிப்பாளர்களாக உலா வர்றான். இப்ப தமிழ் சினிமாவுக்குள்ளே பாஜகவினுடைய பணம் வந்து கருப்பு பணம் எப்படி சுத்தி வருதுங்கிறத திரைத்துறை சார்ந்திருக்கிறவர்களுக்கு நன்றாக வெளிச்சமா தெரியும். அதை புரிந்து கொண்டதுனால அங்கிருந்து நமக்கு சில நிதி ஆதாரங்கள் கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டதுனால புத்திசாலித்தனமாக குறுக்கு வழியிலே ஒரு ஒரு வாழ்க்கையை கட்டமைக்கலாம் என்பதற்கு அவர் உள்ள போறார்.
நீங்க சொன்னது ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்கு. பாஜகவோட கருப்பு பணம் சினிமால வருதுன்னா அப்ப சினிமாக்காரங்கெல்லாம் என்ன பண்றாங்க?
அதற்கு ஒன்றும் பெரிய ஆதாரங்கள் ஆதாரங்கள் இருக்கு. ஆதாரத்தை வந்து மறைக்க வேண்டிய அளவுக்கு மோசமான சூழலை இல்லை. அவங்க திடீர்னு படம் எடுக்கிறாங்க, காஷ்மீர் பைல்ஸ்னு படம் எடுக்கிறாங்க, கேரளா ஸ்டோரின்னு படம் எடுக்கிறாங்க. அனுமாருக்கு சீட்டு போட்டிருக்கோம்னு சொல்லி ஒரு தேட்டரில் சீட்டை போட்டாங்க. அனுமாரை தவிர யாருமே வரல, அனுமாரும் வரல கடைசியில். இதையெல்லாம் ஏன் அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பணம் வந்து முழுக்க முழுக்க அவர் ஒரு படத்தை பற்றியே வந்து பிரதமர் வந்து கர்நாடக தேர்தலில் வந்து முழுக்க முழுக்க ஒரு பிஆர்ஓவா வந்து மாறி சினிமாவுடைய பிஆர்ஓவா மாறி பிரதமர் பேசிகிட்டு இருந்தார். அப்போ அவங்க தொடர்ந்து ராமாயணத்தை பற்றி படம் எடுக்கிறாங்க. அடுத்து சாவர்கரை பற்றி படம் எடுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, சாவர்கரை பற்றி மிகப்பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் அவங்க படம் எடுக்கிறாங்க.
படம் வருது வருது.
அதுக்காகத்தான் வந்து ஆஸ்கார் விருது பெற்ற இசையமைப்பாளர் அப்படி இப்படின்னு சொல்லி லாபி பண்ணி பணம் கொடுத்து வாங்கினாங்க. எல்லாமே எல்லாமே இங்கே வந்து திரைத்துறைங்கிறது முழுக்க முழுக்க எப்படி வந்து தொலைக்காட்சி ஊடகங்கள் முழுக்க பாஜக. இப்போ நீங்கள் தொலைக்காட்சி ஊடகங்கள் விவாதங்களை பாருங்களேன், வலதுசாரி என்று சொல்லிக் கொடுக்குறவன், பாஜக ஆதரவாளர் என்று சொல்லிக்கிறவன், நேரடியாக பாஜக காரன் என்று சொல்லிக் கொடுக்குறவன் ஒரு மூணு பேர் உட்காந்துருப்பான். அந்த மூணு பேருமே நிரந்தரமாக இருப்பார்கள். நீங்கள் மாற்று கருத்து பேசுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா மாறிக்கொண்டே இருப்பார்கள். அது கவனிச்சீங்கன்னா தெரியும். நீங்க எல்லா டிபேட்டையும் போய் பாருங்க, வலதுசாரிகள் என்பவர்கள் நிரந்தரமாக இருப்பாங்க. அவன் வந்து அந்த கம்பெனியில வேலை செய்யற மாதிரி, அந்த தொலைக்காட்சியில எப்படி நெறியாளர் வேலை செய்யறானோ அதே மாதிரி அவன் பெர்மனன்ட் செட் ப்ராப்பர்ட்டி. அவன் அங்கே நிலைய கலைஞர்.
எந்த டாபிக் வந்தாலும் அவன் தான்.
அவன் அவன் உளறனாலும் அவன் டைம் கொடுப்பாங்க. நெறியாளர் வந்து நீங்கள் தாங்கள் என்ன கருதுகிறீர்கள், அவனுக்கு அறிவே இருக்காது. வலதுசாரின்னு சொல்லிட்டு உளறிக்கிட்டு இருப்பான். அவன் இன்னும் இங்கே ஏங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு சொன்னா அவன் சம்பந்தம் இல்லாமல் ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு நிறைய நேரம் கொடுப்பாங்க. குறுக்கிடும் போது நீங்க பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து வந்து இடதுசாரிகளாக இருக்கிறவங்கள அவங்கெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போறாங்க. இந்த வித்தியாசத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஊடகங்கள் எப்படி விலை போயிருக்கிறதுன்னு நமக்கு தெரியும். முழுக்க முழுக்க தொலைக்காட்சி ஊடகங்களை அவங்க வந்து ஏற்கனவே கையகப்படுத்திட்டாங்க, திரைத்துறையை கையகப்படுத்திட்டாங்க. இன்னும் வந்து எதெல்லாம் வந்து அவங்க சமூக வலைதளம் அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு. சமூக வலைதளத்தையும் ஏறத்தாழ கையகப்படுத்திட்டாங்க. ரொம்ப விதிவிலக்காக தான் ஒரு சிலர் மாற்று கருத்து பேச முடியுது. அதுவும் தமிழ்நாடு போன்ற திராவிட இயக்கம் ஆட்சியில் இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு பேர் தப்பிச்சிருக்கோம்.
நீங்கள் இந்த சூழல் மாறிச்சுன்னா இங்கேயும் நடத்த முடியாது. எல்லாரையுமே நீ மிரட்டி அவங்க அது பண்ணுவாங்க. அதனால் Amar Prasad Reddy, Harish, R K Suresh என்பதெல்லாம் புனை பெயர்கள். அண்ணாமலை தான் இதனுடைய உண்மையான குற்றவாளி.
இது அண்ணாமலை வரைக்கும் போகுதுன்றீங்களா?
அண்ணாமலைக்கு தான் நூறு கோடி கொடுத்தோம்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல, இப்போ அண்ணாமலைக்கு தான் போகுது அப்படின்னா அடுத்த விசாரணையில அண்ணாமலை வரணும்ல, அவருடைய பேர் இன்ன வரைக்கும் அடிபடல.
அண்ணாமலை அந்த விசாரணை வளையத்திற்குள் வருவதற்கு வெகு தூரம் இல்லை. ஏன்னா காவல்துறை வந்து சாட்சியங்களின் அடிப்படையில் மட்டும்தான் ஒருவரை அணுக முடியுங்கிறதுனால தக்க தருணத்திற்காக காத்திருக்கிறார்கள் முழுக்க முழுக்க. அதுக்கு ஏன்னா அண்ணாமலைக்கு அண்ணாமலை என்ன செய்கிறார் என்பதை KT Raghavan பார்த்து கொண்டே இருக்கிறார்.
எப்போ மாட்டுவாருன்னா
ஆமா, KT Raghavan உடைய ரகசிய அறையில் எப்படி அவர் கேமரா வைத்தாரோ, அதனால அவரின் தவறுகள் என்னவாக இருக்கிறது என்பதை அமித்ஷாவிற்கு தகவல் சொல்லுகிற இடத்துல KT Raghavan இருக்கிறார். அதனால ஆருத்ரா மோசடியில அண்ணாமலை விரைவில் சிறைக்கு போவார். அதற்கான காட்சி மாறுவதற்கு காவல்துறை வேலை செயலாற்றி கொண்டிருக்கிறது. அதனால இது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஒரு மோசடி முறைகேடுகளினுடைய மொத்த வடிவமாக இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அமலாக்கத்துறை வந்து கண்டக்டர் டிரைவருக்கு பணம் வாங்கி கொடுத்தான்னு பழைய அதிமுக காலத்து வழக்கையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து செந்தில் பாலாஜியை கொண்டு வந்து அவருக்கு நெஞ்சு வலிச்சாலும் பரவாயில்ல, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாலும் பரவாயில்ல, பிளாக் வந்து அவருக்கு ஏதாவது நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி குடைச்சல் கொடுக்குறாங்கல்ல. அவரை விசாரிக்க வேணாம்னு நம்ம சொல்லலை. ஏன் அமலாக்கத்துறைக்கு இந்த ஆருத்ரா மோசடியினுடைய முக்கிய குற்றவாளிகளை ஏன் கண்ணுக்கு தெரியவில்லை?
ஜாமீன்ல கூட வெளில வர, இன்ன வரைக்கும் ஜாமீன்ல கூட வெளில வர
ஏன் வந்து நீங்கள் வந்து இந்த அமலாக்கத்துறை வந்து இந்த ஆருத்ரா மோசடியினுடைய இந்த விசாரணை ஏன் கையில் எடுக்கவில்லை? ஏன் அது குறித்து நீங்கள் எதுவுமே எந்த நடவடிக்கையும் இல்லை? எங்கெங்கோ போகிறீங்கல்ல. இப்போ மணல் கொள்ளை நடந்த இடத்துல கூட அண்ணாமலை வந்து தேர்தல் நிதி கேட்டார். அவங்க கொடுக்க மறுத்தாங்கிறதுனால தான் அமலாக்கத்துறை அங்கே போனது என்று அந்த மணல் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க சொல்றாங்களே. அப்போ முழுக்க முழுக்க வசூல் வேட்டை நடத்துகிறார்கள். அதனால நீங்க தொடக்கத்தில் சொன்னதுதான், நல்ல பிஸ்னஸ் பண்றாங்க, அதற்கு அரசியலை ஒரு ஒரு களமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஏன்னா சும்மா ஐபிஎஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து சும்மா வந்து லோக்கலில் வந்து சும்மா வந்து இந்த ஒரு எந்த எந்த காலத்திலையுமே வந்து திரும்ப வந்து முளைக்கவே முளைக்காத ஒரு மலட்டு விதையாக இருக்கக்கூடிய பாஜகவை கொண்டு வந்து தமிழ் மண்ணில் முளைக்காத ஒரு மலட்டு விதை அது. அதை போட்டுக்கிட்டு நான் விவசாயம் பண்ணுறேன்னு வேறு அடிக்கடி சொல்கிறாரு அண்ணாமலை, கவனிச்சிருக்கிறா? அதனால் அவரால் வந்து எதுவும் செய்ய முடியலை.
இல்ல, நீங்க இந்த வார்த்தையை சொன்னதால கேள்வி கேட்கிறேன். மலட்டு விதைன்னு சொல்றீங்க, பாஜக வளர்ந்துருக்குன்றதான் ஒரு டேட்டாவா சொல்றாங்க.
அதாவதுங்க, ஒரு இடத்துல கொடியேற்றுனா ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறான், கொஞ்ச நாளைக்கு கூடுவாங்க. நீங்கள் எப்போவுமே நீங்கள் என்னென்னா இந்த மண்டகப்படி நடத்துறதுன்னு சொல்லுவாங்க கோயில் திருவிழாவில். ஒரு பணத்தை கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயா இன்னைக்கு வந்து உங்கள் மண்டகப்படியா, உங்கள் சாதி ஆளுங்க வந்து இன்னைக்கு நாடகம் போட்டுக்கலாம், சினிமாவில் வந்து இந்த நகைச்சுவை நடிகர்கள் யாராவது இந்த கிங்காங்க டைப்பில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் கொண்டு வந்து அன்றைக்கி நகைச்சுவை நாடகம் போட்டுக்கலாம் ஐயா, ஒரு கச்சேரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கொஞ்சம் பேர் வேலை செய்வான்.
இதெல்லாம் வந்து இந்த திருவிழாவில் வந்து அவன் வந்து ஒருத்தன் வந்து ராட்டினம் சுற்றிக்கிட்டு இருப்பான், ஒருத்தன் வந்து ஜவு மிட்டாய் விற்றுக்கிட்டு இருப்பான், ஒருத்தன் நீங்கள் பார்த்தீங்களா நிறையா பேர் வேலை செய்வான் திருவிழாவில். திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே திருவிழா கடை திருவிழா முடிஞ்சோன்னே எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. பாஜகவுடைய ஒரு திருவிழா கடை போட்டிருக்கிற இடத்துல அண்ணாமலை இருக்கிறாரு, நல்ல வியாபாரம் ஆகி கொண்டிருக்கிறது. அமர் பிரசாத் ரெட்டி மாதிரி ஆளு வசூல் பண்ணி கொடுக்குறாங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு வியாபாரம். விரைவில் பிடிபடுவார். உண்மையான குற்றவாளிகள் இவங்க தான். இவரே சினிமா எடுக்கிறதுக்கு தான் அவங்ககிட்ட போய் பணம் வாங்கியிருக்காரு பதினஞ்சு கோடி. அவர் விசாரணைக்கு ஆஜராகிறாரு.
ஆர்கே சுரேஷ் சொல்றீங்க
ஆமாம், ஆர்கே சுரேஷ்லாம் அதில் ஒரு துருப்புச்சீட்டு தான்.
இல்ல?
அவர்
ஆர்கே சுரேஷ் சிக்கப்பட்டாரா, அவரே சிக்கிக்கிட்டாரா? சிக்க வைக்கப்பட்டாரா இல்ல அவரே சிக்கிக்கிட்டாரா?
எப்போவுமே அதாவது எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா, மெயின் அக்யூஸ்டுகள் எப்பொழுதுமே தலைமறைவாயிருவாங்க, வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுவாங்க.
ம் ம்
மெயின் அக்யூஸ்டுகளை எப்பொழுதுமே மறைக்கிறதுக்கு சில பேரை பலி கொடுப்பாங்க. பண்ணையார் செய்த கொலைக்கு கூலி ஆளை கூட்டு கொண்டு போகிறது மாதிரி தான் ஆர்கே சுரேஷ்.
ம் ஆர்கே சுரேஷ்.
நூறு கோடிக்கு அடித்தவனை விட்டுட்டாங்க, பதினஞ்சு கோடி நான் வந்து படம் எடுக்கிறதுக்கு வாங்கினேன், ஒயிட் ரோஸுக்காக வாங்கினேன்னு சொன்னால கூட்டு போயிட்டாங்க. இதே நடக்குது. ஆர்கே சுரேஷ் வாயை திறந்தால், உண்மையை வந்து பகிரங்கமாக சொன்னால் எல்லாரும் சிறைக்கு போய் விடுவார்.
ஆனா ஆர்கே சுரேஷருடைய விசாரணை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் தலைமறைவா இருக்கணும், வெளியில வெளியில கூட ப்ரெஸ் மீட்ல கூட அதான் சொல்றேன், நான் ஏன் தலைமறைவா இருக்கணும், என் ஒய்ஃபு வந்து அங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க ஏதோ சொல்றாரு, அதனால நான் துபாயில இருந்தேன், நான் ஏன் தலைமறைவா இருக்கணும், என்னோட குடும்பம் எல்லாம் இங்கே தானே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்த பிறகுதான் அவர் தமிழ்நாட்டுக்கே வரார். லுக் அவுட் நோட்டீஸ் கொடு அதான் வக்கீல் வங்கி கணக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்த பிறகுதான் அவர் சென்னைக்கே வராரு.
ஆமாம், வங்கி கணக்கு முடக்கப்பட்ட பின்னாடி லுக் அவுட்
அப்ப இந்த காலம் இருக்குல்ல, இதுக்கான காலம் உண்மையாக தலைமறைவாக தான் இருந்தாரா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவர் தன்னை வந்து தன்னுடைய இமேஜ் வந்து காலியாகும் போது ஒரு திரைப்பட நடிகனாக இருக்கிறவனுக்கு, திரைப்பட கலைஞனாக வேலை செய்யணும் விரும்பக்கூடியவனுக்கு அந்த இமேஜ் ரொம்ப முக்கியம். சராசரி குற்றவாளிகளுக்கோ சராசரி குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கோ அந்த இமேஜ் பிரச்சனை வராது. அவன் சொந்தக்காரன் நண்பர்களுக்குள்ள மட்டும்தான் அந்த அவமானம் நீடிக்கும். நீங்கள் நடிகனாக இருந்து கொண்டு இது போன்ற வழக்குகளில் நீங்கள் சிக்கினீங்கன்னா மிகச்சிறந்த கலைஞர்களாக தவறே செய்யாத கடந்த காலங்களில் என் எஸ் கிருஷ்ணன் போன்ற பெருங்கலைஞர்கள், தியாகராஜ தியாகராஜ பாகவதர் போன்ற கலைஞர்களுடைய இமேஜ் விழுந்தப்ப மார்க்கெட்டும் சேர்த்து விழுந்துருச்சு. அதனால் எப்பொழுதுமே நடிகர்களுக்கு இமேஜ் ரொம்ப முக்கியம். அதனால் அவர் தன்னுடைய இமேஜை சரி செய்வதற்காக அப்படி பேசிக் கொள்கிறார். ஆனால் உண்மை அப்படி அல்ல. உண்மையில் அவர் அதில் தொடர்புடையவர் தான். ஆனால் மெயினான அக்யூஸ்ட் இவர் கிடையாது. இவர் அதில் ஒரு சிறு பகுதியை பெற்றுக்கொண்டவர். அதாவதுங்க, பெரிய வந்து ஒரு பூந்தியை வந்து மொத்தமாக கூச்சி வச்சிருக்கிற இடத்துல அதில் எறும்பு முச்சிடக்கூடாதுங்கிறக்காக சுற்றி சர்க்கரையை தூவி விட்டாங்கன்னு வச்சுங்க, எல்லா எறும்பும் அதில் ஜாம் ஆயிரும். அதில் ஒரு எறும்பு தான் ஆர்கே சுரேஷ். முள்ளுக்குள்ளே ஒரு பூந்தி மலை இருக்குது, அது பிடிபடும் சீக்கிரம். அவ்வளோதான் விஷயம்.
இந்த கதையை கேட்கும் போதே அந்த லட்டு யாரு, அந்த பெரிய பூந்தி மலை யாருன்னு யோசிக்க
அமர் பிரசாத் ரெட்டியும் அண்ணாமலையும் விரைவில் கைது செய்யப்படுவார்.
அவர்கள் தான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூத்திரதாரி.
இல்லை, இது இவ்வளோ ஓப்பனாக ஒரு பாலிடிக்ஸ் பொலிட்டிக்கல்ல இருக்கிறவங்க, ஒரு லீடராக இருக்கிறவங்க இவ்வளோ பெரிய நிறுவனத்துல மோசடி செய்கிற அளவுக்கு இறங்குவாங்களா?
நான் என்ன கேட்கிறேன்னா, இப்படி ஒரு பொதுமக்களிடம் வசூல் செய்துவிட்டு திரும்ப கொடுக்கவே முடியாது என்று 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 இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்கள் எந்த தைரியத்திலே இதை நடத்துகிறார்கள்? அதிகார வர்க்கத்தினுடைய துணை இல்லாமல் நீங்கள் இப்படி ஒரு நிறுவனத்தை நடத்திவிட முடியுமா? ஒரு நிதி நிறுவனம், ரெண்டா ஒரு இவ்வளவு லட்சக்கணக்கான பேருடைய நம்பிக்கையை பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனம் நிச்சயமாக இந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் வட்டியை கொடுக்க முடியாது, இருபத்தஞ்சு பர்சன்ட் வட்டியை கொடுக்க முடியாது, எந்த நிறுவனம் கொடுக்க முடியாது.
மாசத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எங்க போறது? ஒரு லட்ச ரூபா
ஏங்க, முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வட்டியை வசூல் செய்வார்கள்ங்க. நீங்கள் பஜாஜ் ஃபைனான்ஸ் மாதிரியான நிறுவனங்களிலே நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா, பர்சனல் லோன் போட்டீங்கன்னா முப்பத்தாறு பர்சன்ட் வட்டி அவன் வசூலிச்சுட்டு இருக்கான். வாங்கித்தான் பழக்கம், கொடுத்து பழக்கம் இல்லை.
கொடுத்து பழக்கம் இல்லை.
ஒரு நிதி நிறுவனம் கொடுக்கிறது என்று சொன்னால் அது மோசடி என்பது நடத்துகிறவர்களுக்கு முழுமையாக தெரியும். அவங்களுடைய திட்டம் என்ன? இது ஒரு கட்டத்திற்கு மேலே ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு வந்திருக்காங்க. பிடிபடுகிற நாள் வரும்போது ஒரு பெரிய அளவிலே வந்து நமக்கு நிறைய நிதி ஆதாரம் கிடைக்கிற போது கொஞ்சம் கமிஷன் கொடுத்து விட்டு நாட்டை விட்டு தப்பி விடலாம்.
இல்லை, இந்த இடத்துல கேள்வி கேட்கணும். பன்னெண்டாயிரம் கோடி சொல்றீங்க, கரெக்டுங்களா நீங்க?
ஆமாம், பன்னிரெண்டு பன்னிரெண்டாயிரம் கோடி என்பது சொல்லப்படுகிறது.
ம்
ஆனால் அவர்கள் என்ன டார்கெட் வச்சாங்க நமக்கு தெரியல. இல்லை, அவங்க ஒரு லட்சம் கோடி கூட டார்கெட் வச்சிருக்கலாம்.
இல்லை, ஆனா இன்னைக்கு வரைக்கும் ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு உள்ளதானே இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அப்ப பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்லாம்
பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்லாம் இனிமே, அதாவது வழக்கு நடக்கிற போது நாம் ஆதாரம் உள்ள விஷயங்களை வந்து காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிற போது நாம் எல்லாவற்றையும் சொல்ல முடியாது. அதற்கான ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. விசாரணை வளையத்திற்குள்ள அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால அது விரைவில் வெளிப்படும்,
விரைவில் பிடிபடுவார் கட்டாயம்.
நிச்சயமாக பிடிபடுவார்.
மிக தெளிவான ஒரு பார்வை. அடுத்தடுத்த கட்டத்துல இந்த விசாரணை எப்படி போக போகுது, இதுக்குள்ள யார் இருக்காங்க அப்படின்றது ஒரு அரசியல் விமர்சகரா இதுக்கு பின்னாடி ஏன் இவ்வளோ இயங்குறது, பொதுமக்களுடைய பார்வையும் ஏன் இப்படி ஆயிடுச்சு, எதை நோக்கி இவங்க மோசடிக்கு உள்ள போய் சிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் மிக தெளிவாக வச்சுங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.